கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நமக்குள்ள இருக்கிற ஒரு வாஞ்சை, நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கணும், ஜெபித்த உடனே பதிலும் கிடைக்கணும், நம்ம தேவனை நோக்கி வந்த அந்த காரியம் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னு ஒரு வாஞ்சையில தான் நம்ம என்ன பண்றோம், ஜெபிக்கிறோம், ஜெபத்திற்கு நேரமும் ஒதுக்குகின்றோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை தியானிக்கின்ற பொழுது, வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்பதாக வேதம் நம்மை பார்த்து சொல்லிக் கொடுக்கிறது. அன்பு ஜனமே, ஒரு கிறிஸ்தவனுக்கு பிரதான ஒன்றே இந்த வேதம்தான். ஏன்? இந்த வேதம்தான் எப்படி வாழ வேண்டும், எங்கே போக வேண்டும், யாருடன் பழக வேண்டும், ஒரு அம்மா அப்பாவாக இருந்தால், ஒரு பிள்ளையாக இருந்தால், ஒரு கணவன் மனைவியாக இருந்தால், ஒரு ஊழியக்காரனாக இருந்தால், ஒரு எஜமானனாக இருந்தால், ஒரு வேலையாளனாக இருந்தால், எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதனை சரியாக இப்படிதான் இருக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடும் தெளிவோடும் கற்றுக் கொடுப்பதே இந்த வேதம். அதிலும் பிரதானதாக நமக்கு சொல்லிக் கொடுப்பது என்ன? தேவனுக்கு பிரியமாக வாழ்வது எப்படி, எப்படி வாழ்ந்தால் பரலோகத்திற்கு போக முடியும், சோதனை வந்தாலும் பாடுகள் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை எப்படி பாவத்திற்கு ஒப்பு கொடுக்காதபடி காத்து கொள்வது, எல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த வேதத்தை கேளாதபடிக்கு தன்னுடைய செவியை அடக்குகிறவனுடைய விலக்குகிறவனுடைய ஜெபத்தை எப்படி தேவன் கேட்க முடியும் என்று உங்களை பார்த்து நான் கேள்வியை எழுப்புகிறேன். தன் வசனத்துக்கு நடுங்குகிறவனை தான் அவர் நோக்கி பார்க்கிறவர் என்று நமக்கு நல்லாகவே தெரியும் இல்லையா? அப்படி இருந்துட்டு இன்னைக்கு வேத வசனமும் நமக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படி இருக்குமானால் எப்படி நம்முடைய ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொள்ளுவார்? வேதத்திலே பல பல காரியங்களை சொல்லிக் கொடுக்கலாம். அகந்தை சிந்தை உள்ளவர்களுடைய ஜெபத்தையும் பெருமை பாராட்டுகின்றவர்களுடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவர் அல்ல. பகைமை, விரோதங்கள், கசப்பு, வைராக்கியம், மன்னிக்காத சுபாவங்கள் உடையவர்களாக இருக்கிற பொழுதும் நம்முடைய ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறவர் அல்ல. வீணான வார்த்தைகளை சொல்லி அலப்பி கொண்டிருந்தால் அந்த ஜெபத்தையும் அவர் கேட்கிறவர் அல்ல. அவிசுவாசத்தோடும் சந்தேகப்படுகின்ற சுபாவத்தோடும் கூட வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவர் அல்ல. ஏழையின் கூக்குரலுக்கு நம்முடைய செவியை சாய்க்காமல் இருந்தால் அப்பேற்பட்டவர்களுடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவர் அல்ல. அன்பு ஜனமே, இதற்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த பெருமை உள்ளவர்களுடைய ஜெபத்திற்கு நம்ம வேதத்துல நமக்கு நல்லாவே தெரிந்த ஒரு சாப்டர் தான்.
அந்த இடத்துல பரிசேயன் ஆயக்காரன் இல்லையா? பரிசேயருடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு? நான் வாரத்துக்கு 2 முறை உபவாசிக்கிறேன், எனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்துல நான் தசம பாகம் வேற கொடுக்கிறேன், நான் ஒரு விபச்சாரக்காரனை போல இல்லை, ஒரு பரிக்காரர் கொள்ளையடிக்கிறவனா எதுவுமே இல்லை, அவங்களை பார்க்கலும் நான் நல்லவனா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னை குறித்து மிகைப்படுத்தி தேவனோடு கூட நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற பயபக்தி இல்லாம, வசனத்தின்படி ஒரு வாழ்க்கை இல்லாம பெருமையோடு தன்னை மெச்சிக் கொள்ளுகின்றார். என் தேவன் அவரை ஏற்றுக்கொண்டாரா? இல்லையேல் பாவியான என்மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே என்று சொன்ன ஆயக்காரருடைய ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொண்டாரா? ஆமீன். அன்பு ஜனமே, தாழ்மையோடு தாழ்மையுள்ள சிந்தையோடு தேவ சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்த அந்த ஆயக்காரன் தான் நீதிமானாக்கப்பட்டவராய் கடந்து சென்றார். என் தேவன் எப்பொழுதுமே பெருமை உள்ளவர்களுடைய ஜெபத்தை கேட்பவர் அல்ல. நம்ம நினைக்கிறோம், நம்ம ஆலயத்துக்கு கோடி கோடியா போய் காணிக்கை கொடுத்த உடனே, தசமபாகம் கொடுத்த உடனே, எல்லா கூடுகையிலும் தவறாமல் பங்கெடுத்த உடனே நம்முடைய ஜெபம் கேட்கப்படும் என்று. இல்லவே இல்லை. 100க்கு 100% அப்படி ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா தயவு செய்து சொல்றேன், 100% அது உண்மை கிடையாது. நீங்க வசனத்தின்படி வாழாம இருந்துட்டு எவ்வளவுதான் நீங்க செஞ்சாலும் அதனால தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் என்று நம்பாதீங்க. அவர் ஜெபத்தை அப்படி கேட்க மாட்டாரு. வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தா அவங்க மேலதான் அவர் பிரியமா இருக்கிறார். அன்பு ஜனமே, இன்னும் பார்க்கிற பொழுது வீண் வார்த்தைகளை சொல்லி அலப்பிக்கொண்டே இருப்பது, ஆவியோடும் கருத்தோடும் நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னைக்கு கருத்தான ஜெபம் இருக்கிறதா? ஒரு தேசத்திற்காக ஜெப குறிப்பை எடுத்து எங்கேயோ தொடங்கி எங்கேயோ போய் முடிப்பாங்க, நான் பார்த்திருக்கிறேன். நம்ம ஜெபிக்கிற பொழுது கருத்தான விண்ணப்பம் அங்கே இருக்க வேண்டும். எதற்காக ஜெபிக்கிறோமோ அதற்காக கருத்தோடு அதிலே நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஏக சிந்தையோடு ஜெபிக்க வேண்டும். நம்ம ஜெபிக்கிறது சரீரம் மட்டும் இங்கே இருந்து விட்டு எண்ணங்கள் எங்கேயோ கடந்து விட்டு வீண் வார்த்தைகளை சொல்லி அலப்புகிற பொழுது அந்த ஜெபத்தை அவர் எங்க கேட்ப? நம்ம நினைக்கலாம், நான் இவ்வளவு நாள் ஜெபித்தேன், இத்தனை மணி நேரம் ஜெபித்தேன், எத்தனையோ மணி நேரம் எத்தனையோ நாட்கள் ஜெபித்தீங்க, சரி. ஆனால் தேவன் அங்கீகரிக்கும்படியான ஒரு ஜெப வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் இருக்கிறதா என்பதனை ஆராய்ந்து பார்த்தது உண்டா? இன்னும் சந்தேகப்படுகளுடைய ஜெபத்தையும் அவர் கேட்க மாட்டார், அவிசுவாசிகளுடைய ஜெபத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். வீம்பு குணங்கள், வைராக்கிய குணங்கள், யாராவது ஏதாவது துரோகம் செய்து விட்டால் அவர்களை மன்னிக்காமல் இருக்கிற சுபாவங்கள் எதையுமே அவர் கேட்க மாட்டார். வேதத்துல தெளிவா இருக்குல்ல, நம்ம யார் மேலேயாவது கசப்பு வெறுப்பு வச்சுட்டு நம்ம ஆலயத்துல போய் ஒரு காணிக்கை கொடுத்தா கூட அதை கூட அவர் ஏற்றுக்கொள்கிறவர் அல்லவென்று. அப்ப ஜெபத்தை மட்டும் அவர் எப்படிங்க ஏற்றுக்கொள்ளுவாரு? நம்ம நினைத்து பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
ஆகையினால் அன்பு ஜனமே, சந்தர்ப்பவாதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விடாதீர்கள். ஆலயத்துல போகிற பொழுது ஒரு வாழ்க்கை, நண்பர்களோடு இருக்கிற பொழுது வேறொரு வாழ்க்கை, அம்மா அப்பா கூட வாழுகிற பொழுது ஒரு விதமான ஒரு வாழ்க்கை, ஆனால் போதகருக்கு முன்பதாக வேஷம் போட்ட ஒரு வாழ்க்கை. ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தது போல உங்களுடைய வேஷத்தை மாற்றி அமைத்தால் உங்களுக்கு ஒருவேளை அது நல்ல பேரை வாங்கி கொடுக்கலாம். தேவ சமூகத்திலே அது நல்ல பேரை வாங்கி கொடுக்கவும் கூடாது. அது உங்க வாழ்க்கையில எந்த நன்மையையும் பிரதிபலிப்பு செய்யாது என்பதுதான் சத்தியமான ஒன்று வேதத்தின்படி. ஆகவே நான் ஆலயத்திற்கு அள்ளி கொடுக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று கூடுகை வைத்தாலும் தவறாமல் போகிறேன், அங்கே நான் உழைக்கிறேன், ஆலயத்துல வேலை செய்கிறேன், என்ன வேணாலும் நீங்க சொல்லிக்கோங்க, என்ன பொறுப்புல இருந்தாலும் சரிதான், ஒரு அவ்வளோ பெரிய ஒரு சொல்லப்படுகிற மேன்மையான ஒரு இடத்துல நீங்க இருந்தாலும் சரிதான், இந்த வேதத்தை கேளாத ஒரு வாழ்க்கை, வேதத்துக்கு செவி கொடுக்காத ஒரு வாழ்க்கை, வசனத்தின்படி வாழாத ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்குமானால் நீங்கள் எவ்வளவு செய்தாலும், எவ்வளவு கொடுத்தாலும், எங்கே போனாலும், நீங்கள் எவ்வளவு ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதனை நான் சொல்லவில்லை. இந்த வேத வசனங்கள் நமக்கு தெளிவாக திட்டமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே வாழ்க்கையை வேதத்தின்படி மாற்றுவோம், வழிகளை அவருடைய வசனத்தின்படி அமைத்துக் கொள்வோம். நிச்சயமாக தேவன் நம்ம ஜெபத்தை கேட்டு நன்மையான ஈவுகளை செய்வார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீங்க ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று வேதம் எங்களுக்கு சொல்லி இருக்க, அதே வேளையில் வேதத்தை கேளாதவர்களுடைய கீழ்ப்படியாதவர்களுடைய ஜெபத்தை அவர் கேட்டு ஏற்றுக்கொள்கிறவர் அல்ல, அது அவருக்கு அருவருப்பான ஒன்று என்று வேதத்திலே நாங்கள் இன்றைக்கு தியானித்தோம். ஆகையினால் ஒருவேளை எங்க வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு குணாதிசயங்கள் இருக்குமானால், கீழ்ப்படியாமைகள், பெருமைகள், அகந்தைகள், மாயையான ஒரு வாழ்க்கை, சந்தர்ப்பவாதியான ஒரு வாழ்க்கை, மன்னியாத ஒரு சுபாவங்கள், அப்பா விரோதங்கள், பகைமை உணர்வுகள், ஏழைகளுக்கு இறங்காத தன்மைகள், இப்படியாக எண்ணற்ற தேவனுக்கு வெறுப்பான சுபாவங்கள் எங்களுக்குள் இருக்குமானால் அவைகளை நாங்கள் தூக்கி எறிந்து விட்டு தேவன் விரும்புகின்ற வசனத்தின்படியான ஒரு வாழ்க்கைக்கு எங்களை நாங்கள் மாற்றி அமைத்து எங்கள் ஜெபமும் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.